வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஒன்றுக்கும் மேற்பட்ட இனிஷியல் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது, எந்த நேமை வந்து சர்நேமில் கொடுக்கணும், எந்த நேமை வந்து கிவன் நேமில் கொடுக்கணும், அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபர்கள் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுடைய டாக்குமெண்ட்டில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவருடைய ஆதார் கார்டாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் டிசியாக இருக்கலாம், அல்லது டென்த்து டுவெல்த்து மார்க் லிஸ்ட்டாக இருக்கலாம். இந்த டாக்குமெண்ட்டில் அவர்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ எந்த ஒரு இனிஷியலுமே வரல அப்படின்னா அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது? ஒருவேளை உங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஒரு இனிஷியல் மட்டும் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது? ஒருவேளை உங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஒன்றுக்கு மேற்பட்ட இனிஷியல் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது? ஒருவேளை உங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ உங்களுடைய ஃபாதர் நேமாக இருக்கலாம், அல்லது மதர் நேமாக இருக்கலாம், அல்லது கார்டியன் நேமாக இருக்கலாம், நேம் ஆடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது? இந்த மாதிரியான ஒரு நாலு கேட்டகரியில் வரக்கூடிய உங்களுடைய பெயருக்கு முன்னாடி அல்லது பின்னாடி வரக்கூடிய இனிஷியலை வந்து எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நண்பர்கள், இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக புரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஆனால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ எந்த ஒரு இனிஷியலுமே ஆடாகலை அல்லது எந்த ஒரு பெயருமே ஆடாகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஸ்போர்ட்டை பொறுத்தவரை ரெண்டு நேம் கேட்பாங்க. ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று சர்நேம்னு கேட்டிருப்பாங்க, இன்னொன்று வந்து கிவன் நேம்னு கேட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர் வந்து ரமேஷ் அப்படிங்கிற பட்சத்தில் கிவன் நேமில் வந்து ரமேஷுங்கிறத வந்து கொடுத்துருங்க, சர்நேமுங்கிறத வந்து பிளாங்காக விட்டுருங்க. அடுத்த பேஜில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் கேட்டிருப்பாங்க, அடுத்து உங்களுடைய மதர் நேம் கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிட்டா போதுமானது. அதாவது இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய பெயருக்கு முன்னாடி அல்லது பின்னாடி எந்த ஒரு இனிஷியலுமே வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பெயருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஒரு இனிஷியல் மட்டும் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர் வந்து Ramesh ஆர் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பேர் வந்து Ramesh, ஆறுங்கிறது வந்து உங்களுடைய அப்பா பேராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய அம்மா பேராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கார்டியன் பேராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஒய்ஃப் பேராக இருக்கலாம், அல்லது ஹஸ்பண்ட் பேராக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆருக்கு ஃபுல் அப்ரிவேஷன் என்னவோ, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ராமு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ராமுங்கிறத வந்து சர்நேமில் கொடுத்துருங்க. கிவன் நேமில் வந்து உங்களுடைய ஒரிஜினல் பேர் என்னவோ அந்த பேரை மட்டும் ஒரிஜினல் பேரை வந்து கிவன் நேமில் கொடுத்துருங்க. அடுத்த பேஜில் வந்து மதர் நேம் கேட்டிருப்பாங்க, ஃபாதர் நேம் கேட்டிருப்பாங்க, கார்டியன் நேம் கேட்டிருப்பாங்க, அல்லது ஸ்பௌஸ் நேம் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஆப்ஷனை பயன்படுத்தி அந்தந்த பேரை வந்து கரெக்டாக அதில் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய பேருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ உங்களுடைய இனிஷியல் வந்திருந்தால் பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பேருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஒன்றுக்கு மேற்பட்ட இனிஷியல் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர் வந்து Ramesh அப்படிங்கிற பட்சத்தில் ரமேஷுக்கு அடுத்து ரெண்டு இனிஷியல் வருது அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆர்கே அப்படின்னா ஆர்கேக்கு வந்து ஃபுல் அப்ரிவேஷன் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து வந்திருக்கணும். ராஜ்குமார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ராஜ்குமார் அப்படிங்கிறத வந்து சர்நேமில் கொடுத்துருங்க. ரமேஷுங்கிறத வந்து கிவன் நேமில் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ரெண்டு இனிஷியல் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து அந்த பேருக்கான ஃபுல் அப்ரிவேஷன் வந்திருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆர்கே அப்படிங்கிற பட்சத்தில் ராஜ்குமார் அப்படின்னு இருக்குன்னா அதை வந்து ஷார்ட்டாக ஆர்கேன்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஆறுங்கிறத வந்து ராஜ்குமார் அப்படிங்கிறத வந்து சர்நேமில் வந்து ஃபுல் நேமாக நீங்கள் வந்து காமிச்சிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து கிவன் நேமில் வந்து உங்களுடைய ரமேஷுங்கிறத வந்து கிவன் நேமில் வந்து காமிச்சு காமிச்சிக்கோங்க. அடுத்த பேஜில் வந்து உங்களுடைய மதர் நேம் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய father name, guardian name, spouse name இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அந்த பேஜை ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் எளிதாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பேருக்கு அடுத்து எத்தனை இனிஷியல் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் அத்தனை இனிஷியலுக்கும் ஃபுல் அப்ரிவேஷன் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டில் வந்து சர்நேமாக பயன்படுத்திக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து உங்களுடைய பெயர் வந்து ரமேஷ்ன்னு இருக்குது. ரமேஷுக்கு அடுத்து வரக்கூடிய இனிஷியல் வந்து ஆர்எஸ்எம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆறுங்கிறது வந்து உங்களுடைய அப்பா பேர் ராஜான்னு வச்சுக்கோங்க. எஸ்ஸுங்கிறது வந்து உங்களுடைய அம்மா பேர் வந்து சாந்தின்னு வச்சுக்கோங்க. எம்முங்கிறது வந்து உங்களுடைய பையன் பேர் வந்து முகேஷ்னு வச்சுக்கோங்க. உங்களோட பேர் வந்து Ramesh, அடுத்து வந்து ஆர்எஸ்எம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் அப்ரிவேஷன், அதாவது ராஜா, சாந்தி, முகேஷ் அப்படிங்கிறது வந்து எங்கேயாவது டாக்குமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் வந்து சர்நேமில் வந்து மென்ஷ யூஸ் பண்ணிக்கிற முடியும். இல்லை அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சர்நேமில் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியாது. ஒன்ஸ் உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய பேருக்கு அப்புறம் ரெண்டு இனிஷியல் மட்டும் வருது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பேர் வந்து ரமேஷ்னு எடுத்துங்க. அடுத்து வரக்கூடிய இனிஷியல் வந்து ராஜா, அடுத்து வந்து எஸ்ன்னு வச்சுங்க. அதாவது உங்களுடைய அப்பா பேர் உங்களுடைய அம்மா பேர் சேர்ந்து வருது அப்படின்னா ராஜா சாந்தி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக அது ரெண்டு பேருக்கான இனிஷியல் வந்து ஃபுல் அப்ரிவேஷன் வந்திருந்தால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் வந்து சர்நேமில் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய பேருக்கு அப்புறம் ஆர்எஸ்ன்னு வந்திருக்கு, ஆனால் ராஜாங்கிற பேர் மட்டும்தான் உங்களுடைய அப்பா பேர், அது மட்டும்தான் உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து மென்ஷன் ஆகிருக்கு. உங்களுடைய அம்மா பேர் வந்து இனிஷியல் மட்டும் கொடுத்துருக்கீங்க, ஆனால் அதற்கான ஃபுல் அப்ரிவேஷன் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து மென்ஷன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சர்நேமில் வந்து பயன்படுத்திக்கிற முடியாது. இதை வந்து எப்போ பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய டென்த்து டுவெல்த்து மார்க் லிஸ்ட்டு அல்லது ஸ்கூல் டிசி இதை பேஸ் பண்ணி உங்களுடைய பேரை வந்து நீங்கள் வந்து மாற்றினதுக்கு பிறகு தான், அதாவது இனிஷியலை மாற்றினதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது உங்களுடைய இனிஷியலுக்கு அடுத்து என்ன இனிஷியல் வந்திருக்கோ அதற்கான ஃபுல் அப்ரிவேஷன் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டில் மென்ஷன் ஆகிருக்கணும். அது என்னென்ன டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு லிஸ்ட்டை வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் வந்து பார்த்துங்க. அந்த டாக்குமெண்ட்டில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், மதர் நேம் அல்லது உங்களுடைய ஸ்பௌஸ் நேம், அதாவது நீங்கள் என்ன இனிஷியல் கொடுத்துருக்கீங்களோ அதற்கான ஃபுல் அப்ரிவேஷன் வந்திருந்தால் மட்டும்தான் பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சர்நேமாக பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய பேர் வந்து ரமேஷ்ன்றது வந்திருக்கு. அடுத்து வந்து உங்கள் அப்பாவுடைய பேர் வந்து ஃபுல் நேம் வந்து ஆடாயிருக்கு. அடுத்து உங்களுடைய மதர் நேம் வந்து ஃபுல்லாக ஆடாயிருக்கு. அடுத்து உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் வந்து ஃபுல்லாக ஆடாயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மூணு பேரையும் எடுத்து நீங்கள் வந்து சர்நேமில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரமேஷ்ங்கிறத வந்து கிவன் நேமில் வந்து பயன்படுத்தி உங்கள் பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் மூணு பேரும் ஃபுல் டீட்டெயில் ஃபுல்லாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த பேரை வந்து நீங்கள் வந்து சர்நேமில் வந்து பயன்படுத்த முடியும். மூணு பேருக்கான இனிஷியல் மட்டும் வந்திருந்து அது வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து எங்கேயுமே மென்ஷன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை வந்து சர்நேமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிற முடியாது. இந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து சர்நேமில் வந்து எந்த பேரை கொடுக்கணும் எந்த பேரை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய பேர் கொடுத்துருக்காங்க, உங்களுடைய இனிஷியல் கொடுத்துருக்காங்க, அதுக்கான இனிஷியலுக்கான ஃபுல் பேர் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து மென்ஷன் ஆகலை அப்படின்னா அந்த இனிஷியலுக்கான ஃபுல் பேர் வந்து என்னவோ அந்த பேரை வந்து இந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா என்னுடைய இனிஷியல் இல்லாமல் என்னுடைய பேரை வந்து நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய T C, tenth mark list, school certificate இதை வச்சு உங்களுடைய பேரை வந்து இனிஷியல் இல்லாமல் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய பேர் வந்து ரமேஷ் மட்டும்தான் வந்திருக்கு, ஆனால் இனிஷியல் இல்லாமல் அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து கிவன் நேமில் கொடுத்துருங்க. சர்நேமுங்கிறது வந்து பிளாங்காக விட்டுருங்க. அடுத்த பேஜில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், மதர் நேம் கேட்டிருப்பாங்க. மேரேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஸ்பௌஸ் நேம் கேட்டிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய நேமுக்கு அடுத்து இனிஷியல் எப்படி வந்திருந்தால் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடல் வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பேசிக்கில் தான் உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கு வந்து உங்களுடைய சர்நேமை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க ஆட் பண்ணிக்கிற முடியும். இது தொடர்பான உங்களுக்கு ஏதாவது மேலும் சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களை, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.